அன்பார்ந்த உறவுகளே, முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக பல ஆண்டுகள் நம்ம போராடிட்டு இருக்கோம். இந்த சூழலில் ஒரு சிறு ஆறுதலாக சிறை என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான படைப்பு இந்த ஆண்டு இறுதியில் வெளியாகி ஒரு சின்ன ஆறுதலை கொடுத்துருக்கு. ஏன்னா இன்னைக்கு திரையரங்குகளில் இதை பார்க்கக்கூடியவர்கள் கண்ணீர் விட்டு மல்கி அழுகிறார்கள், சில வலிகளோடு வெளியே வர்றாங்க. அந்த வலிகளும் கண்ணீரும் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, முஸ்லீம்கள் மீதான சில விஷயங்களை அவங்களுடைய எண்ணத்தில் மாற்றம் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்திய இயக்குனருக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சிருக்கிறோம். குறிப்பாக இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி ஆகட்டும், இந்த படத்துக்கு கதை எழுதிய தமிழ் ஆகட்டும், இந்த இரண்டு பேரும் இதற்கு ரொம்ப மெனக்கெட்டு இந்த ஸ்க்ரீன் பிளேயை வந்து தெளிவாக கொடுத்து நமக்கு இதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் நிச்சயமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த சிறை என்ற அந்த தலைப்பை நிச்சயமாக அந்த சிறையிலிருந்து சற்று வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு இன்றைக்கி புரிந்துணர்வை ஏற்படுத்தியிருக்குங்கும் போது உள்ளளவு மகிழ்ச்சி தான். இருந்த பொழுதும் இந்த படத்தில் ஒரு பாடலில் சில வரிகளை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த வரிகள் சற்று தவறாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால் அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். இது தவறான விஷயம் இல்லை, படம் ஒரு சிறந்த படம் தான். ஆனால் என்னுடைய கருத்து என்னென்னா, சில விஷயங்களை நீங்கள் வந்து முஸ்லீம் தோழர்கள்ட்ட கலந்து கூடி என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த விஷயங்களை எழுதலாம். ஸோ நான் சொல்லக்கூடிய பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏ நீலோத்தினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். இது எழுதுனது பார்த்தீங்கன்னா பாட்டுடைய வரிகள் சாரதின்னு சொல்லக்கூடியவர். இவர் அந்த பாட்டில் பல்வேறு வரிகள் எழுதுறார். ஏ நீலோத்தினின்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு வராரு. அதில் முதல் அந்த நீலோத்தினிக்கு அப்புறம் வர வரிகள் பார்த்தீங்கன்னா, முதல் வரி என்னன்னு கேட்டிங்கன்னா, மூசாவை தேடி ஈசங்கிட்ட துவாவும் செஞ்சு வணங்குறேன்னு வரும். மூசாவை தேடி ஈசங்கிட்ட துவாவும் செஞ்சு வணங்குறேன். அப்போ இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான, ஏன்னா இந்த இரண்டு பேர் காதல் இருக்குது பார்த்தீங்களா, அப்துல் ரவுஃப் ஆகட்டும் அதே போல் கலையரசி ஆகட்டும், இவங்க இரண்டு பேர் மத்தியில் இருக்கக்கூடிய காதல் எப்படின்னா மதங்களை கடந்த காதல் மற்றும் மதங்களை அவங்கவுங்க பின்பற்றுவாங்க, அவங்கவுங்க வழிபாட்டு முறையில் இருப்பாங்க, அவங்கவுங்க அவங்களுக்காக ப்ரேயர் செஞ்சுக்குவாங்க, பெரிய அளவில் மதத்தை தூக்கி கொண்டாட மாட்டாங்க, பிடிச்சிட்டு இருக்க மாட்டாங்கிற மாதிரி கதாபாத்திரங்கள் அமைச்சிருப்பாங்க. இரண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து பழகிட்டு வந்தனால அந்த காதல் என்பது மலர்ந்திருக்கும் அப்படின்னு காட்டப்படும். அப்துல் ரவுஃப் ஆளக்கூடிய அந்த வீடை சுற்றி இருக்கக்கூடியவர் பெரும்பான்மையாக இந்துக்களாக இருப்பாங்க. ஸோ முஸ்லீம் பழக்க வழக்கங்கள் பெருசாக இல்லாட்டியும் அப்துல் ரவுஃப்ட்ட இறை பற்று இருக்கும். அதனால என்ன பண்ணுவான், அவன் கோர்ட் சீன்லாம் தொழுவான், கை நெஞ்சு கழுத்தில் வந்து தாயத்து கட்டியிருப்பாங்கிற மாதிரி ஒரு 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 முஸ்லீம் ஒரு கதாபாத்திரத்தை காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த வரக்கூடிய இந்த இந்த வசனம் என்பது அந்த கதாபாத்திரத்துக்கு அந்த கதைக்கு பொருத்தமாக இருக்கலாம். அதில் நம்ம மாற்றுக்கிறது எதுவும் சொல்லலை. அதாவது மூசாவை தேடி ஈசங்கிட்ட, மூசானா அப்துல் ரவுஃப் சொல்கிறாங்க முஸ்லீம்னால, ஈசங்கிட்டேனா இவருடைய கடவுள், அந்த பெண் பாடுறத மாதிரி க கை கலையரசி கலாவை பாடுற மாதிரி ஈசங்கிட்ட துவாவும் செஞ்சு வணங்குறேன். துவா என்பது பிரார்த்தனை, வணங்குதல் என்பதும் வழிபாட்டு முறை. ஸோ இது ரெண்டும் இணைத்த மாதிரி வரி எழுதியிருக்காரு. அது பொதுவான கண்ணோட்டத்தில் ஓகேன்னு சொல்லிடலாம். அடுத்த ஒரு லைன் வருது பாருங்க, இதுதான் என்னை சற்று வந்து யோசிக்க வச்சுச்சு. என்னென்னா, இருட்டறையில் நான் இருக்கேன், இருட்டறையில் நான் இருக்கேன், வெளிச்சத்தை காட்டி நீ வர்ற. அதாவது இருட்டறையில் நான் இருக் இருந்தேன், வெளிச்சத்தை காட்டிய என் முஃமீனே நீன்னு வருது.
இருட்டறையில தான் இருந்தவன் வெளிச்சத்தை காட்டிய மூமினுமே நீ.
ஸோ இந்த முஃமீன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து சும்மா ஹபீபி அப்படிங்கிற நம்ம அரபு பாடல்கள் வருது பார்த்தீங்களா, பல்வேறு அரபு பாடல்கள், பல்வேறு குத்து பாடல்கள் வருது. இதில் வரக்கூடிய அரபு வார்த்தை இது கிடையாது. முஃமீன் அப்படிங்கிற வார்த்தையை முழுக்க முழுக்க குர்ஆனில் வரக்கூடிய வார்த்தையாக இருக்குது, குர்ஆனில் வரக்கூடிய வசனங்களாக இருக்குது. ஸோ அப்போ இந்த வார்த்தையும் வசனமும் இந்த இடத்துல பயன்படுத்தினது என்பது எனக்கு சரியாக படலை. அதாவது அந்த அப்துல் ரவுஃப் என்ன சொல்கிறான்னா, இருட்டில் அவன் இருந்தான் அப்படின்னா சிறையில் அவன் இருக்கான்ல, அஞ்சு வருஷமாக சிறையில் விசாரணை கைதியாக இருக்கான்ல. அப்போ இந்த ஐந்து ஆண்டுகள் என்ன பண்ணுவான்னா, இளவரசி தேடி தேடி வந்து பார்ப்பா. ஒவ்வொரு முறையும் அந்த வாய்தாக்கு அவன் அழைச்சிட்டு வரக்கூடிய சமயத்தில் அந்த எஸ்கார்டு, லாங் எஸ்கார்டு கூட்டிகிட்டு வரும்போது ஒவ்வொரு முறையும் கூட்டிட்டு வரும்போது அவன் அந்த கோர்ட்டில் நின்று பேசக்கூடிய மாதிரி தான் நின்று பார்த்துட்டு போயிடுவான். இப்படி என்ன பண்ணியிருக்கான், அஞ்சு ஆண்டுகள் இதற்கு அந்த இளவரசியோடைய தந்தையை இவன் கொன்னு இருப்பான். ஏன் கொன்னு இருப்பான் நீங்கள் கதையை பார்த்தா தெரியும். இருந்த பொழுதும் இவன் மீது அன்பு கொண்டு என்ன பண்ணுவானா, ஒவ்வொரு முறையும் அந்த கோர்ட் வாசலில் நின்று பார்த்துட்டே இருப்பான். அஞ்சு ஆண்டுகள் காத்துட்டு இருப்பான். வீட்டில் அடி உத சாதிய சில விஷயங்கள்னு சொல்லிட்டு குடி அவனுடைய மாமா குடிகாரன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இருக்கும். அஞ்சு வருஷமா ஒருத்தனுக்காக அவன் சிறையில் இருந்தாலும் அப்பாவை கொன்னாலும் அவன் மேலே அன்பு இருக்குன்னு சொல்லிட்டு தேடி தேடி வந்து பார்க்கக்கூடிய ஒரு பெண். ஸோ அந்த பெண் மனசுலேருந்து வரக்கூடிய வார்த்தை தான் இது. ஏன்னா அந்த வார்த்தை எப்படி வருது பாருங்க, இருட்டறையில் அவன் இருந்த வெளிச்சத்தை காட்டி என் மோமீனே. ஏன்னா அஞ்சு வருஷமா இவன் இருட்டறையில் இருக்கிறான். அப்போ இந்த இருட்டறையில் இருக்கும் போது இவனுக்கு பேசுவதற்கும் அன்பு செலுத்துவதற்கு யாருமே இல்லை. அந்த சமயத்தில் இருட்டறையில் என் இருந்த எனக்கு வெளிச்சத்தை காட்டிய நீ தான் எனக்கு வெளிச்சத்தையும் அன்பையும் காட்டுற. ஓ, வெளிச்சத்தை காட்டியனால நீ என் மொமீனே அப்படின்னு வருது. ஸோ வெளிச்சத்தை காட்டிய மொமீனே அப்படின்னா அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு விளங்கி இருக்கணும்ல. மொமீன்னா நல்லவங்க, ரொம்ப தேவதை, இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பொதுச்சமூகம் நினச்சிருக்கலாம். ஆனால் மொமீன் அப்படிங்கிற சொல்லாடலே இங்கு இஸ்லாமியர்களுடைய இறைப்பற்ற நிலையிலிருந்து அது வெளிப்படுத்துது. ஸோ அதை நம்ம இங்கே தெளிவாக பார்த்துருவோம். முஸ்லீம் மொமீன் இந்த இரண்டு வார்த்தை குரானில் அதிகமாக பயன்படுத்தப்படும். முஸ்லீம் என்றால் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் முஸ்லீம்கள் தான். ஒரே இறைவன், அவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ரெண்டையும் ஏற்றுக்கொண்ட எல்லாருமே முஸ்லீம்கள் தான். ஓகேங்களா? ஏற்றுக்கொண்டு விட்டு அவர்கள் கலிமா சொல்லிவிட்டார்கள். பின்பு அவங்க நோன்பு நோற்பாங்க, ஏழை எளியலுக்கு ஜக்காத் என்று சொல்லக்கூடிய நன்கொடையை கொடுப்பாங்க, முடிந்தா ஹஜ்ஜு என்று சொல்லக்கூடிய மக்காவுக்கு போவாங்க. இது எல்லாமே ஒரு முஸ்லீம் செய்வான். முஃமீன் எந்த நிலையில் இருப்பான்னு கேட்டீங்கன்னா நம்பிக்கை சார்ந்த விஷயம். மறுமை நாளை இறந்த பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையை நம்புவது, மலக்குமார்கள் வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவதுன்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை அடிப்படையில் சில இடங்களை நோக்கி அவனை கொண்டு போகும். இறைப்பற்றில் எந்த அளவு இருப்பானா, குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் விம்மி விம்மி அழுவான், அப்படி அவன் உள்ளங்கள்லாம் நடுங்கி போயிடும் அப்படிங்கிற அளவுக்கான அந்த இறைப்பற்றுடைய அடுத்த நிலை, உச்ச நிலையை போ போ போகக்கூடிய ச நிலையை தான் வந்து மொமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முஸ்லீமுக்கும் மொமீனுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. ஆனால் பொதுவாக எல்லாரும் முஸ்லீம்னு கூப்பிடுவாங்க. மொமீன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நேரடியாக கூப்பிட மாட்டாங்க. அப்போ மொமீன்களே நல்லா ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த இடத்தை நோக்கி ஒருத்தரை கொண்டு போகிறான். அப்போ இறைப்பற்றில் கூடி அந்த மன அளவில் மிகப்பெரிய இறைப்பற்று கொண்டிருக்கக்கூடியவர்களை தான் முஃமீன்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த அப்துல் ரவுஃப் இருளில் இருக்கிறான், அவனுக்கு வெளிச்சம் வேணும் அப்படின்னு அந்த வெளிச்சத்தை காட்டுற கலையரசி தான் முஃமீன் அப்படிங்கிற அந்த வார்த்தை சொல்லாடல் என்பது எனக்கு சற்று தவறாக இருக்குது. நான் படத்தை குறை சொல்லலை, இந்த எழுதிய எழுத்தாளரை நான் குறை சொல்லலை, அவர் பொதுநிலையிலேருந்து எழுதியிருக்கிறார். இருந்தாலும் இந்த முஃமீனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு முன்னாடி பல்வேறு இஸ்லாமிய நண்பர்கள்ட்டையோ இல்லை மார்க்க அறிஞர்கள்ட்டையோ நீங்கள் கலந்தாலோசனை செஞ்சுருக்கலாம். இந்த மொமீனுங்கிற வார்த்தை என்ன வார்த்தை, இதுக்கு அர்த்தம் என்ன, இதை நான் பயன்படுத்தலாமா? இன்னும் பல்வேறு அரபு வார்த்தைகள் இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க, ஹபீபி, இன்னும் பல வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க. அது அது ஒவ்வொரு பாடலுக்கு ஏற்றாற் போல். ஆனால் இந்த மொமீனுங்கிற வார்த்தை குரானுல வர்றதுனால இது என்ன அர்த்தம் நேரடியாக கொடுக்குது, இந்த அர்த்தத்தை இதில் போட்டோம்னா இருளிலிருந்து வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒருத்தவங்களை நீங்கள் எப்படி கொண்டு வருவீங்க அப்படிங்கிறதுக்கு வேறு அரபு வார்த்தையை கூட பயன்படுத்தலாம். ஸோ மொமீன் அப்படின்னு பயன்படுத்தினது எனக்கு சற்று தவறாக தெரிகிறது. பார்க்கக்கூடிய உங்களுக்கு தவறுன்னா நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். பட் நம்ம இந்த படத்தையோ இந்த இயக்குனரையோ யாரையுமே நீங்கள் குறை சொல்லலை. ஏன்னா எந்த படமும் செய்யாத ஒரு வேலையை இன்னைக்கு செஞ்சிருக்கு. முஸ்லீமுக்காக கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியிருக்கு. முஸ்லீம்கள் மீதான வெறுப்பு சிந்தனை இன்னைக்கு மாற்றி அமைச்சிருக்கு. அப்படிங்கும் போது அதை நம்ம குறை சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதை தாண்டி பொதுவான பல்வேறு வசனங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி மூசாவை தேடி ஈசங்கிட்டேன், இது அவங்க அவங்களுடைய பொதுவான புத்தியிலேருந்து பார்க்கக்கூடிய விஷயம். இன்னொன்று வந்து என் ஜாமியை ஏதாவது சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், என் ஜாமியை கா பாதுகாக்க, அது சாமி கிட்ட அந்த பெண் கல கலையரசி வேண்டிக்கிச்சாமா பெண் இந்த பெண்ணுடைய சாமியார் கடவுளாக இருக்கக்கூடிய அப்துல் ரவுஃபை காப்பாற்ற. ஸோ வந்து மனுஷனை சாமியாக பார்க்கறது, தாய் தாப்பனை சாமியாக பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு வரக்கூடிய அந்த சாமி தன்மையை பிறருக்கு கொடுப்பது என்பது பொது சமூகத்தில் அது இயல்பான ஒரு விஷயம். அதுக்குள்ளே அந்த கருத்து முரண்பாடுக்குள்ளே நம்ம போகல. ஆனால் அந்த அப்படி பேசக்கூடிய அதே வசனம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பேசுது. அதாவது இறை பற்ற சொல்லுது, என் சா சாமி கிட்ட கேட்டேன், என் சாமியை காப்பாற்ற, மூசாவை தேடி ஈசங்கிட்ட நான் துவா செஞ்சேன், இதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த வரிகள் கடைசியாக இன்னொரு வார்த்தையை சொல்லுது என்னென்னா, நாங்கள் சந்தோஷமாக வாழணும், அதற்கு படைச்சவன் எங்களுக்கு எதுவும் உதவி செய்யலை, படைச்சவன் எங்களை காப்பாற்றலை, ஆனால் படித்த சாமி என்னை காப்பாத்துச்சு, படைச்ச சாமி காப்பாற்றலை, படித்த சாமி காப்பாத்துச்சுன்னு சொல்லிட்டு விக்ரம் பிரபு இருக்கார்ல, அந்த லாங்கு எஸ்காடா வரார்ல, அவர் தானே ஹெல்ப் பண்ணுவார் அந்த கோர்ட் சீனில் வந்து பேச வைக்கிறதுக்கு பல்வேறு முயற்சிகள் எடுப்பார். அதாவது ஹீரோயிசம் இல்லாமல் அவருடைய ப பவரை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துவார். அவரும் சில இடத்துல அது அவமானப்படுவார், கஷ்டப்படுவார், அவருடைய வேலையை இழக்கக்கூடிய நிலையெல்லாம் எல்லாமே போகும். ஆனால் அவருக்கு குறைந்தபட்ச மனிதாபிமான அடிப்படையில் அந்த உதவிகளை செய்வார். ஸோ படைச்ச சாமி காப்பாற்றல, படித்த சாமி யார், விக்ரம் பிரபு காப்பாற்றுறாருன்னு அந்த லைன் முடியும். அப்போ சாமியே இல்லாத பொழுதும் ஒருத்தர் படித்தவன் காப்பாற்றுறான். இப்போ ஒரு பக்கம் இறைப்பற்றை பற்றி பேசுது, இன்னொரு பக்கம் இறைவனே கைவிட்டாலும் கூட படித்தவன் காப்பாற்றுறான்னு பேசுது. ஸோ இந்த மாதிரி லைனில் அதில் இருக்குது. நான் இதில் எதுவுமே நான் ஒரு ஒரு பெரிய அளவில் டிபேட்டுக்குள்ளே கொண்டு போகல. இந்த மீனுங்கிற வார்த்தை முமீனே, என்னுடைய மோமீனே அப்படிங்கிற அந்த வார்த்தைங்கிறது சற்று மாற்றி இருக்கலாம் அப்படிங்கிறது எனது தாழ்மையான வேண்டுகோள். மிச்சபடி இந்த படத்தின் மேலே எந்த விமர்சனமும் கிடையாது. ஆகச்சிறந்த படைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஒரே படம் தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.